ஃபை 9314 த்ரீ ஒன் சார் அண்ணா இந்த வண்டியை நீங்கள் தான் ஓட்டுறீங்க ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு வேறு ஒருத்தர் வருவார் அவர் எத்தனை மணிக்கு வருவார் எனக்கு தெரியாது ஆ எப்படி நாலு டயரும் பஞ்சராச்சு எப்படி நீ எனக்கு தெரியாதுங்க இப்படி ஆச்சுண்ணா எப்படிண்ணா ஒரு டியூட்டி மிஸ் ஆயிடுச்சு சரி இந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஏன் வண்டியை நீ எடுத்துகிட்டு போன் டியூட்டியை நான் பார்த்துக்கிறேன் டே கோபால் கீ ம் சாரிண்ணா டேய் தம்பி ரே தம்பி சீக்கிரம் பண்ணி விட்றான் எவ்வளோ நேரம் சார் நாலு டயர் பஞ்சர் சார் பேட்ச் போட்டு வைக்கிறேன் நாளைக்கு வந்து கடையில் வாங்கிக்கோங்க அண்ணா ஏதோ எரி மருந்து சரி நான் வரேண்ணா சாகிறது எதுக்கு சாகிறது எதுக்கு வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கிறதுக்கு ஏன் வலிக்குதா உங்களுக்கு தான் இது பழகி படிச்சு இல்லை ஏன் பாஸ் அந்த காருகிட்ட எத்தனை தடவை அடி வாங்குவீங்க உங்க அப்பா அம்மா கிட்டே எத்தனை தடவை அடி வாங்கினது இல்லை நீங்க ஐயே இந்த உடலை விட்டு ஏன் பிரிந்தா யான் அதே துணியறி கொய்யாடு நானும் ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஏதாவது ஒன்று சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான் வாழ்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் உன்ன மாதிரி சூசைட் பண்ணிக்கல பிறக்கிறது எதுக்கு சாகிறது எதுக்கா சாதனையை பற்றி பேசுகிற நீ என்னடா சாதிச்சிருக்க நான் என்ன பண்ணுறானோ இல்லை விடுறானோ இன்னும் நூறு முறை நான் செத்தாலும் பரவாயில்ல உன்னை ஏதாவது பண்ணிட்டு தான் நான் போவேன் ஏய் கையிடுற சாதனை பத்திலாம் யார் பேசுறாங்க பாரு ஏன் வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு உனக்கு எப்படி தெரியும் சாகரத்துக்கு ஒரு தைரியம் இருக்கணும் எங்க ஜீவன் மேடம் இதே பத்து பர்சன்ட் தைரியம் வாழ்றதுக்கு காட்டிருந்தா இன்னைக்கு நீங்க இங்க இருந்திருக்க மாட்டீங்க மேடம் என்ன சொல்லுங்க நான் செத்து செத்து களைச்சு போயிட்டேன் மேடம் இன்னொரு முறை சாவர சக்தி எனக்கு இல்ல இங்க இருந்து என்ன எங்க அனுப்புணும்னு நினைக்கிறீங்களோ அங்க அனுப்பிடுங்க அது ஏதோ பண்ணணும் நினைச்சீங்களே வெறும் மூணு நாள் என்ன மேடம் பண்ண முடியும் மூணு நாள் விடுங்க முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்துச்சு அப்ப என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலையா தெரியலையே மேடம் அப்பவும் தெரியல இப்பவும் தெரியல ஆனா விட நான் தான் நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான் வளரும் போது எப்படியோ எல்லாரையும் நம்ப வச்சுட்டேன் ஆனா இன்னைக்கு அதே ஜனங்க என் முதுகுக்கு பின்னாடி சிரிக்கிறாங்க எல்லாரும் என்ன சுத்தி ஒரு நாள் எனக்காக கை தட்டுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க கை தட்டணும்னு எனக்கு தெரியாம போச்சு இதுக்கப்புறம் தெரியவும் போறதுல விடுங்க போதும் மேடம் என்னை எங்க அனுப்பணுமோ அனுப்பிடுங்க எப்படியா என்னை யாரும் அங்கே மிஸ் பண்ண போறதில்ல அம்மா என் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் என்னால் காப்பாத்த முடியல என்னை அனுப்பிடுங்க மேடம் போதும் உங்களை அனுப்புறதோ இல்லை இங்கேயே வச்சுக்கிறதோ ஏன் கையில் இல்ல நீங்க என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த மூணு நாள்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருப்பீங்க மாட்டிக்கிட்டு இருப்பனா மேடம் நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்ல எனக்கு என்ன இப்படி செயின் போட்டுட்டு சுத்த ஆசையா இத ஏன் மேடம் என்கிட்ட முன்னாடியே சொல்லல அதுக்கு தான் சொல்றது ரீட் தி ஆஃபர் டாக்குமெண்ட் கேர்ஃபுல்லி விதிமுறைகளுக்கு உட்பட்டது யோ விக்ரம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சாவல இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது அதனால எந்த பிரோஜனமும் இல்லை நீங்க என்ன பண்ணணும்னு என்னால் சொல்ல முடியாது ஏனா அது எனக்கும் தெரியாது இப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுங்க உங்களுக்கே புரியும் எனக்கு தெரியும் என்ன அனுப்புங்க மேடம் நான் பண்றேன் தூக்கு நீ சொல்ற வேலையெல்லாம் பாக்கிறதுக்கு நான் வீட்டு வேலைக்காரன் இல்ல டேய் அறிவு கேட்டவனே மூடிட்டு வாடா ப்ளீஸ்ங்கிற வார்த்தையை எதுவும் கேட்கல ப்பா சாமி வா. ரெடி மச்சா பகல் நேரத்தில் ஒன்று அடையாளமே தெரிய மாட்டேங்குது அண்ணா ஒரு எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்டா பணமா எவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் நல்லா இருப்பீங்க அங்கிள் இன்னைக்கு உங்க பர்த்டேவா ம் இன்னைக்கு என் பர்த்டே இல்லை சாரி

இன்னிக்கு நீங்க பேட்டிங் நான் பவுலிங் ஐயோ ஐயோ ஒரு பாலாவது ஒழுங்கா போடுனா ஸ்லிப் இவன் பவுலிங்ல ஃபீல்டிங் பண்ண அண்ணா ஒழுங்கா போடுனா என்னடா அண்ணன் இன்னைக்கு பவுலிங் பண்றாரு ஏங்க கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ற டா ஆன்ட்டி பால் கொடுங்க ஆன்ட்டி அவர் அண்ணா நான் ஆன்ட்டியா போடா பால் கொடுக்க முடியாது ஆன்ட்டி ப்ளீஸ் இருங்க அண்ணா ને கூட்டிட்டு வரேன் ம்ம் பால் வரை வரைக்கும் வெயிட் பண்ணு இவங்க தானா டேய் பால் கொடுற ஓ

சம்டைம்ஸ் மத்தவங்க சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு இந்த மாதிரி பாவமா ஃபீல் பண்றதுல வேணாப்பா சிந்து ஆஸ்கிங் ஃபார் டேட் சிந்து கோ ஃபார் இட் ஓகே போலாம் சாயங்காலம் நான் மெசேஜ் பண்றேன் நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் ஓகே பாய் பசங்களோட பவுலிங் பண்ணியாச்சு ஆக்சுவலி நினைச்சதெல்லாம் பண்ணியாச்சு வேற என்ன பண்ணலாம் அவருக்கு எப்போது நம்ம தேவைப்பட்டா ஏதாவது எமர்ஜென்சி எக்ஸிட் தேடி வரட்டும் அதுக்கு பின்னாடி தான் நாம இருப்போம் எங்க வந்துருக்கேன் இது ஆஸ்திரேலியா பார் தானே இவங்க ரெண்டு பேரும் எங்க பாதியில பிறந்து பாதியவே பார்க்கலன்னா வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடையாது புரிஞ்சுதா பார்த்தா எந்த ஏரியா எந்தே பி நகர் தானே தெரியவே இல்லையடா அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கை என் ப்ராப்ளம் நான் பண்றதான் பெருசுன்னு போஸ்ட் கொடுக்குறீங்களே அப்ப இவங்கெல்லாம் எங்க போவாங்க ராமர் ராமர் கட்டின பாலம் அது மட்டும்தான் தெரியும் என்ன தான தர்மம்லாம் நிறைய பண்ணிட்டு வந்தா நீ பெரிய ஸ்ரீராமச்சந்திரனா நான் ஹனுமன் சொல்லுங்க விக்ரம் கூப்பிடுறாங்க பாரு ராவணன் தங்கச்சி சூர்பனக்க மேடம் மேடம் இங்க பாருங்க மேடம் டொனேஷன் ஸ்லிப்ஸ் முதியர் ஆசிரமம் அனாத இல்லம் சாமிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கிறது இங்க பாருங்க ஆர்கன் டோனர் கார்டு கண் லிவர் கிட்னி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்புறம் இங்க பாருங்க செல்ஃபிஸ் ஏழைங்களோட எடுத்திருக்கேன் என் கெப்பாசிட்டியை மீறி எல்லா நாள்தான் பண்ணியிருக்கேன் மேடம் இன்னும் ஒரு நாள் இருக்கு வேற ஏதாவது பண்ண வேண்டியது இருந்தா சொல்லுங்க அதையும் பண்ணிடுறேன் ஏன் விக்ரம் நீங்க பண்ணதெல்லாம் நல்ல விஷயம்தான் ஆனா இதுதான் இதுதான் நல்ல விஷயம் உங்ககிட்ட ஏதாவது என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட விளையாடுறீங்களா மேடம் நான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு இது சரி இது தப்புலாம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க முடியாது போதும் மேடம் எனக்கு திரும்ப போக பிடிக்கல என்ன எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்பிடுங்க அது எனக்கு தெரியாது புரிஞ்சுக்கோங்க அடிக்கடி சொன்னதையே சொல்லிட்டு இருக்க முடியாது அட்லீஸ்ட் இதுல இருந்து நான் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்க எனக்கு தெரியாது என்ன மேடம் எதை கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்றீங்க ஒரு முறை என் இடத்துல இருந்து நின்று பாருங்க அப்பதான் தெரியும் ஆமா என்கிட்ட யாராவது வெறும் மூணு நாள் தான் இருக்குன்னு சொல்லிருந்தா என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்கிற முயற்சியில் இறங்கியிருப்பேன் ஆனா ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நான் இங்கே தான் இருக்கேன் சந்தோஷமாக இருக்கட்டும் துக்கமாக இருக்கட்டும் நல்லதாகட்டும் என் வாழ்க்கையோட அர்த்தத்தையே நான் மறந்துட்டேன் எனக்கு முடிவுங்கிறதே இல்லை ஆனால் உங்களுக்கு இருக்கு ஒவ்வொரு பயணத்துக்கும் அர்த்தம் கொடுக்கறது தான் முடிவு அதான் உங்களுக்கு இருக்கிற வரம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தா உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு இருக்கும் அத நீங்க யாரும் தெரிஞ்சுக்கவே இல்ல ஐயோ எனக்கு எந்த வாய்ப்பும் தேவல மேடம் ஏன் என்ன இப்படி டார்ச்சர் பண்றீங்க டார்ச்சரா அந்த சுடுகாடு மார்ச்சூரில இருந்து ஏஞ்சல இருந்து நின்னா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க நான் அந்த வீணா பண மார்ச்சூரில எதுக்கு எந்திரச்சனோ உங்களுக்கு வேற புணமே கிடைக்கலையா சொன்ன மேடம் பக்கத்துல இருக்குறதை எழுப்பி இருந்தா அது சூப்பர் ஃபிகர் நீ ஏன் அந்த மார்ச்சூரில எந்திரச்சன்றதை விட நான் எதுக்காக அங்க வந்தேன்னு வேணா சொல்றேன் உயிர் போய் சாவு வந்தப்ப அதுக்கு ஒரு ஈர்ப்பு ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் அந்த ஈர்ப்புக்குள்ளே ஒரு நிம்மதி இருக்கும் சாமி கர்ப்பகிரகன்னு ஒன்று இருந்தால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி அது நம்ம சந்தோஷம் வலி நான் என்னோடதுங்கிறதெல்லாம் அழிச்சிரும் அந்த ஈர்ப்பில் நாம மரணத்தை ஏத்துக்கிறோம் ஆனா அதையும் மீறி சில பேர் போராடுவாங்க அந்த போராட்டத்துக்கு காரணம் என்னன்னா அவங்க பண்ண வேண்டியது ஏதோ ஒண்ணு பாக்கி இருக்குன்னு அர்த்தம் அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் தெரியுவேன் அதுல நீங்களும் ஒருத்தர் உங்க போராட்டம் எதுக்குங்கிறது தான் இருக்கு அது என்னங்கிறத நீங்க தான் தெரிஞ்சுக்கணும்